சோழர்களின் ஆட்சி பகுதி வடக்கே வந்து எங்க இருந்துச்சு அப்படின்னா திருப்பதி மலை இருக்குல்ல, அதாவது வேங்கட மலைன்னு சொல்லுவாங்க, அது வரைக்கும் பரவி இருந்துச்சு.
ஆமாங்க சார்.
தெற்கே வந்து திருச்சியில கலிமுக பகுதி, அதாவது காவிரி ஆறு கடலில் கலக்கக்கூடிய கலிமுக பகுதின்னு சொல்லுவாங்க. கலிமுகம்னா என்னது? காவிரி ஆறு கடலில் கலக்கக்கூடிய பகுதி. அந்த கலிமுக பகுதி தான் சோழர்களின் மைய பகுதியா இருந்துச்சு.
Okay sir. ம்.
சரியா? இந்த பகுதியை தான் நம்ம சோழ மண்டலம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? முற்கால சோழர்களை பொறுத்தளவுல மிகவும் புகழ்பெற்ற ஒரு ஆட்சியாளர் யாருன்னா கரிகால வளவன்,
கரிகால வளவன்,
கரிகால சோழன் அப்படின்றவர் தான்.
கரிகால சோழன்.
இந்த கரிகால சோழனோட சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த கரிகால சோழனை எதிர்த்த சேரர், பாண்டியர், அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய 11 குறுநில மன்னர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒட்டு மொத்தமா யாரை எதிர்க்கிறாங்க? கரிகால சோழனை எதிர்க்கிறாங்க.
கரிகால சோழன்.
அது எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா தஞ்சாவூர்ல வெண்ணி என்ற இடத்துல இந்த போர் நடைபெறுது. இந்த போர்ல இந்த பக்கம் யார் இருக்காங்க? சேரர், பாண்டியர், 11 வேளிர் கூட்டுப்படைகள் இருக்காங்க. இவர் ஒரு பக்கம் சோழரான இவர் யாரு? கரிகால சோழன் இருக்காரு. ஆனா யார் ஜெயிக்கிறா? கரிகால சோழன். இந்த ஒட்டுமொத்த கூட்டுப்படையை எங்கே வெற்றி பெறுகிறார்? தஞ்சாவூர்ல வெண்ணி என்ற இடத்துல இந்த கூட்டுப்படைகளை வெற்றி பெறுகிறார்.
தஞ்சாவூர்ல இருக்க வின்னின்ற இடத்துல.
சரியா? அந்த அளவுக்கு மிகவும் வலிமை மிக்கவராக விளங்கியவர் தான் கரிகால சோழன்.
சரிங்க சார்.